ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. திருவெம்பாவை பாடல் இருபது. போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூ பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றிமால் நான்முகனும் காணாத புண்டரிகம், போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன் மலர்கள் போற்றியாம் மார்கழி நீராடேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லி இந்த இருபதாவது பாடல். இப்போ திருவெம்பாவை வந்து நம்ம முதல்லயே சொன்ன மாதிரி இருபது பாடல்கள் கொண்ட தொகுப்பு அப்படின்னு பார்த்துருக்கோம். அதில் இந்த இருபதாவது பாடலில் வந்து போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. நமக்கு இதே மாதிரி போற்றி போற்றி வந்து திருப்பாவையில் இருபத்தி நாலாவது பாசுரத்தில் போற்றி போற்றி அப்படின்னு வரும். அப்போ ரொம்ப ரெண்டுமே எப்படி வந்து நிறைய தொடர்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? ரெண்டு இதுலேயுமே வந்து நிறைய தொடர்பு, பெண்களை வந்து அதே மாதிரி நினைக்கிறது. மாணிக்கவாசகரும் தன்னை வந்து பெண்ணாக பாவித்து அந்த ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய பெண்களாக பாவித்து கொண்டு அவர் வந்து எப்படி வந்து இதை எழுதினார் அப்படின்னு பார்த்தோம். அங்கே ஆண்டாள் வந்து தன்னை கோபிகையாக பா பாவித்து கொண்டு அதை எப்படி எழுதினார் அப்படின்னு பார்த்தோம். அப்போ இதுவும் போற்றி போற்றி, அதுவும் போற்றி போற்றி. இது வந்து சிவன், அது வந்து கண்ணன். ஆனால் நம்ம எல்லாருக்கும் நன்னா தெரியும் என்னது, சிவன் கண்ணனுக்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய அந்த பிரம்மத்துக்கு என்ன இல்லை, குணம் இல்லை, கருப்பு சிவப்பு இது எதுவுமே கிடையாது. இந்த பிரம்மன் மட்டுமே உண்மை, சச்சித் ஆனந்த ஸ்வரூபம் அப்படின்னு நமக்கு தெரியும். இப்போ அப்படி இருக்கக்கூடிய அந்த போற்றியில் என்ன வருது அப்படின்னு சொன்னால், போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர் அப்படின்னு சொன்னால், போற்றி உன் தொ தொடக்கமான மலர் போன்ற பாதம் அது அருளட்டும் அப்படின்னு போற்றி அருளுக அப்படின்னு சொன்னால், போற்றி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு உன் தொடக்கமான மலர் போன்ற பாதம் அருளட்டும். அப்போ பகவானை எங்கேருந்து சேவிக்கணும்? பகவானை எப்போவுமே பாதத்திலிருந்து தான் சேவிக்கணும் இல்லையா? நம்ம வந்து எடுத்தோடனே முகத்தை பார்க்கக்கூடாது, பகவானுடைய பாதத்தை பார்க்கணும். பாதத்தை பண்ணும்போது என்ன சொல்வா? பாப பா பாத சேவனம் பாப விமோச்சனம் அப்படின்னு சொல்வா. இப்போ உன் தொடக்கமான மலர் போன்ற பாதம் அருளட்டும் அப்படின்னு சொல்லி, அப்புறம் போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள் அப்படின்னு சொன்னால் உன் முடிவான செம்மலர் போன்ற திருவடிகள் வந்து அருளட்டும் அப்படிங்கிறது தான் போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள். போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம்.
அப்போ போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாகிய அந்த பொற்பாதத்திற்கு அப்படின்னு சொல்லி அதுதான் வந்து போற்றியாம் அப்படின்னு அந்த இடத்துல அந்த படிக்கும் போதே நமக்கே தெரியறது இல்லையா? அப்புறம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் அப்படின்னு சொன்னால் எல்லா உயிருக்கும் இன்பமாகும் பூ போன்ற க கழல்களுக்கு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்து வந்துன்னு இருக்கா இல்லையா? முதல்ல வந்து பாதத்தை சொல்லிட்டு இப்போ தான் அந்த பாதத்தில் இருக்கக்கூடிய கழல்கள், பூ போன்ற அந்த கழல்கள் அதற்கு சொல்லிட்டு போற்றி எல்லா உயிர்களுக்கும் முடிவாக முடிவாகும் இணையான இரு பாதங்களுக்கு அப்படின்னு சொல்லி எல்லா உயிர்களுக்கும் முடிவாக எது இருக்குது அப்படின்னு சொன்னால் பகவானுடைய இந்த இரு பாதங்கள். அப்போ நம்மளும் வந்து நம்ம என்ன சொல்லலாம், நமக்கு முடிவாக இருக்கிறது எது? குருவினுடைய இரு பாதங்கள். அதுதான் வந்து வேதாந்தத்தில் இருக்கிற வாளுக்கு இருக்குது இல்லையா? அப்போ எல்லா உயிர்களுக்கும் முடிவாகும் இணையான இரு பாதங்களுக்கு போற்றி. அப்புறம் மால் நான்முகனும் காணாத புண்டரிகம் அப்படின்னு சொன்னால் திருமாலும் நான்முகனும் காணாத திருவடி தாமரைக்கு இல்லையா? திருமால் என்ன பண்ணார்? அவர் வந்து கா பாதத்துக்கு போனார், நான்முகன் வந்து தலைக்கு போனார். ஆனால் ரெண்டு பேருமே என்ன பண்ண முடியல, பகவானுடைய திருவடியை ர தரிசிக்கவே முடியல. ஆதி அந்தமற்றவன் அவன் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு தான் இந்த இன்ஃபினிட் அப்படின்னும் போது நம்ம அதில் வந்து எங்கே ஆதி பார்ப்போம், எங்கே அந்தம் பார்ப்போம். அதுதான் வந்து திருமாலும் நான்முகனும் காணாத திருவடி தாமரைக்கு போற்றி போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள். நாம் உய்யுமாறு ஆட்கொண்டளரும் பொன்மலரான திருவடிகளுக்கு போற்றியாம் மார்கழி நீராடோர் நீராடேலோர் எம்பாவாய். போற்றி போற்றி மார்கழி நீராடுவோம். அப்போ இந்த பா அழகான இந்த பாசுரத்தில் வந்து உன்னுடைய பாதங்களுக்கு போற்றி, அப்புறம் அந்த செம்மலர் போன்ற திருவடிகளுக்கு வந்து போற்றி, ஆதி அந்தமற்றதுக்கு போற்றி, பொற்பாதத்திற்கு போற்றி, பூம்புழன் பூ பூ போன்ற கழல்களுக்கு போற்றி, எல்லா உயிர்களுக்கும் முடிவானதற்கு போற்றி, திருமாலும் நான்முகனும் காணாத திருவடித்தாமரைக்கு போற்றி, நாம் உய்யுமாறு ஆட்கொண்டருளும் பொன்மலரான திருவடிகளுக்கு போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி நம்ம மார்கழி நீராடலாம் அப்படின்னு அந்த பெண்கள் வந்து அழகாக இந்த திருவெம்பாவை பாடலில் போற்றி போற்றியோட முடிச்சிருக்கா. மாணிக்கவாசகர் அழகாக முடிச்சிருக்கார். நம்மளும் பகவானுடைய போற்றி போற்றியை மனசில் வச்சுட்டு அந்த குருவை அடைவோமாக. ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நம.